இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஜூலை மாதம் எவ்வாறு இருக்கும், நம்மளுக்கு நற்பலங்கள் தருமா தராதா? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு சுப பலங்களே கண்டிப்பாக தரக்கூடிய காலமாக அமையப்போகிறது. ஒரே வார்த்தை சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல சொல்லணும் சுவாமி. ஏன்னா இது வரைக்கும் துன்பம் துன்பம் சார்ந்த விஷயத்திலேயோ ஷேர் மார்க்கெட்லேயோ நாம் பணம் கிணம் போட்டு இழந்திருந்தால் இவையெல்லாம் மனதுக்கு இதமான அளவுக்கு நம்மளுக்கு சனி பகவான் வக்ரகதிக்கு வராரு. இந்த ராகு கேதுகள் மட்டும்தான் சொற்று துன்பம் தரக்கூடிய இடத்துல இருக்காங்களே கண்டி மற்றபடி எந்த தொந்தரவும் கடனோ கடன் சார்ந்த விஷயத்திலோ நாம் முன்னெடுக்கக்கூடிய காலம்தான் சாமி. கடன் பிரச்சனையாக இருந்தால் அவையெல்லாம் கட்டுக்குள் வரும். இதுவரைக்கும் விவசாயமோ விவசாயம் சார்ந்த விஷயங்களில் நாம் ஈடுபட்டிருந்தாலோ அல்லது பேங்க்கு வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு எதனா பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த லோனு லோனால் வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி இந்த மாதம் அது முதல் மாதமே சனி பகவான் வக்கரகதி வர்றதால உங்களுக்கான துன்பத்துக்கான முதல் ரிலீஃபல். மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை விட சனி பகவான் கொடுக்க அந்த இறுக்கமான மனத்தில் ஏற்பட்டு வந்த இந்த டிப்ரெஷன் முதல்ல குறைய போகுது சுவாமி. வேலை நம்மளுக்கு தொடர்ச்சியாக நம்ம வேலை செஞ்சு முன்னுக்கு வரக்கூடிய காலங்களாகும். எதையுமே நம்ம எதிர்த்து போராடணும், அதுக்கப்புறம் தான் எந்த வேலையுமே செய்ய முடியும். எதையுமே எதிர்த்து போராடினா தான் மனுஷன் வாழ முடியும். எதிர்த்து போராடக்கூடிய காலங்களாக இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறுவதாக காணப்பட போகுது. எந்த துன்பம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த விஷயமே கிடையாது. கும்பராசிக்காரங்க இனிமேல் ஒளிரூட்டக்கூடிய காலம்தான். வேலையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இந்த தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கூட்டாளிங்களால் அமக்களம், அந்த எல்லாம் இனிமேல் கடையெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்துட போகிறீங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு, கண்ணுக்கு தெரியாத லாபம், வட்டி பிஸ்னஸ்ஸு, இவையெல்லாம் சற்று சஞ்சலம் தரக்கூடிய விஷயம் ஐயா. இதெல்லாம் பார்த்து நடந்துக்குங்க. வட்டியோ வட்டி வாங்குறதோ கொடுக்குறதோ இதெல்லாம் கையில் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனம் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார். இது வரைக்கும் வீடு கட்டலைன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்த தரக்கூடிய காலங்களாகவோ அல்லது இடம் சார்ந்த விஷயத்தை நாம் வாங்கக்கூடிய காலங்களாகவோ அமையப்பெறப்போகிறது ஐயா. நல்லா இருக்குது ஐயா. எந்த துயரமும் கிடையாது, எந்த துன்பமும் கிடையாது. இனிமேல் துன்பமோ துன்பமோ துயரமோ நம்ம உடம்புல ஏற்படாது, மனசுலையும் ஏற்படாது. துயரங்களும் நம்மளுக்கு வரப்போகிறதில்லை. ஏன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களையும் நாம் பார்க்கணும். அவர் ஒரு விட்டு மட்டும் குத்துட்டா மட்டும் போதாது, குரு பகவானை பார்க்கணும். நாலாம் இடத்துல இருக்கார். அவரோட சேர்ந்து செவ்வாய் பகவான் பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் இடம் பெறுவார். சுக்கிர பகவானை பார்க்கணும். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் சூரியன் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தினவர் ஆறாம் இடத்துக்கு இடம் பெறுறாங்க. வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், முக்கியமாக வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம். அதுவும் இல்லாமல் நம்ம குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமும் காணப்படும். சுப செலவுக்கு தேவையான அளவுக்கு ஏதாவது ஒரு இடத்துல விரயம் இருக்குதுன்னா அந்த விரயத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம வீட்டில் தேவைகள் எதுனும் இருந்தால் அதை தேவையும் கட்டுப்படுத்தணும். செலவீனத்தில் செஞ்சால் தான் நம்ம கட்டுக்குள்ளே வரும்.
வாங்கி வச்சுக்கணும். சில பொருட்களை வாங்கினா தான் நம்மளால் கட்டுக்குள்ளே பண்ண முடியும். இயந்திரங்களை வாங்கணும். இப்போ விவசாயத்துக்கு தேவையான வாங்கணுமோ அல்லது வண்டி வாகனங்களை வாங்குறோமோ அதெல்லாம் வாங்கினா தான் சாமி நம்ம இருந்தால் குறிப்பிட்ட நேரத்துக்கெல்லாம் போக முடியும், வர முடியும். வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகளை நீக்கிறதுக்கும், ஒரே வாகனத்தில் ஏற்பட்டு ரொம்ப நாளாக நின்று கிடக்குது, அந்த பழுதை நீக்கிறதுக்கான காலமும் இந்த உகந்த காலமாக மாறப்போகுதுங்க. நம்மளுக்கு பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வர போகிறோம். இந்த மாதம் பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வர போகிறோம். நோய் நொடிகள் விலக போகுதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மன நிம்மதி என்று சொல்கிற மாதிரி ஒரு மனுஷனுக்கு நோய் வாட்டும் பாரு, அந்த அளவுக்கு நோய் நொடியிலேருந்து நம்ம வெளியே வந்துட போகிறோம். எல்லாமே நல்ல சுப பலன்களுங்க. இந்த ஜூலை மாதம் நல்லாவே இருக்குது என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை சொல்லப்போனால். ஏன்னா கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் தான் எங்களால் கொடுக்க முடியும். தசாபுத்தி இருக்குது, ஜென்மசனி நடைபெற்றால் எங்களால் பலாபலன் சொல்ல முடியாது. மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களையும் அவர் ஏற்றுக்குவார். அவர் மேலே திணிக்கிற மாதிரி தான் மொத்த பலாபலமும் அவரே ஏற்றுக்குவார். ஏன்னா சனி பகவானுடைய தன்மையே அப்படி தான். இது எல்லாரும் யாருமே ஜோசிக்காரெல்லாம் மொத்தமாக சொல்ல மாட்டாங்க. ஜென்ம சனி நடைபெற்றாவே ஐயா ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து நீங்கள் நல்லபடியாக வாங்க. ஒரு மறுபிறப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் அந்த ஜென்ம சனி என்பதும். இந்த ஏழரை சனி காலத்தில் ஏழரை ஆண்டுகளை ரெண்டரை வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்ல, அடுத்த ரெண்டரை வருஷம் கடுமையான தாக்கத்தை அனுபவித்து பிச்சை எடுக்கும் யோகத்தை கூட கொடுத்துருவார். அந்த மாதிரி பற்றற்ற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தருவார். இந்த ஜென்ம சனியில் வக்கரகதி காலத்தில் ஓரளவுக்கு தொண்ணூத்தொம்போது பாகம் நற்பலங்களை கொடுத்து உங்கள் வாழ்வாதாரத்தை நிமித்திவார். திருப்பியும் போயிடுச்சுல்ல, அதை திரும்பியும் மீட்டெடுத்து கொஞ்ச நாளைக்கு குழந்தை அடிக்காமல் வச்சுக்கலாம், போதும் அடித்ததெல்லாம் தாங்க மாட்டான் குழந்தை, தொடச்சி அடிச்சுனே இருந்தால் தாங்க மாட்டான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலீஃபல் பண்ணி விட்றார். கொஞ்ச நாளைக்கு விட்டு வைப்போம், நல்லா சாந்து ஏறட்டும், சாப்பிட்டு சத்து ஏறணும், அப்போ தான் அடி தாங்கும். அந்த காலம்தான் இப்போ கொடுத்துருக்காரு. அந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம் கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். உயர்நிலை கல்வியெலாம் நல்லா இருக்க போது, எந்த குறைபாடும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்காரங்க உயர்நிலை கல்வியோ வேலை சார்ந்த விஷயத்திலோ எந்த தடையும் கிடையாது. இந்த பேங்க்கு வங்கி வங்கி சார்ந்த விஷயத்திலும் நம்ம ஷேர் மார்க்கெட்டுக்கு இந்த மாதிரி தான் பிரச்சனையை கண்டி, மற்றபடி வட்டி வட்டி சார்ந்த விஷயங்களை நம்மளுக்கு தண்டனை பெறும். அதில் மட்டுமே கொஞ்சம் சற்று கவனங்கள் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. கும்பராசிக்கு இது ஏற்றம் தரக்கூடிய காலமாக, திருமணங்கள் ஏற்படக்கூடிய காலங்கள் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் திருமணங்களை கைகூடக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். ஜென்ம சனியில் தான் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும், ஏழரை சனியில் தான் ஒருத்தருக்கு திருமணமே நடக்கணும். அவர் தான் கொடுப்பார். அதுதான் அந்த முப்பது ஆண்டுகள் கூடவே நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறது. சனியை பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்கிறோமில்ல, அவங்க தான், வேறு யாரும் இல்லை. மனைவி தான் சனியனே. சனி பகவான் கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு தான் சனி பகவான், வேறு யாரும் கிடையாது. மனைவிக்கு கணவன் தான், கணவனுக்கு மனைவி தான் சனி பகவான். நாம் என்ன செய்தாலும் தண்டனை உடனுக்குடனே தண்டனை கொடுக்கறது மனைவி தான். நாம் எதனா தப்பு பண்ணாலும் இல்லை அவங்க தப்பு பண்ணாலும் உடனடிக்கடனே கேட்கறது கணவன் தான்.
நம்மளையும் சேர்த்து கேட்கறது, ரெண்டு பேரையும் சேர்த்து கேட்கறது சனி பகவான் தான். அதனால் ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சிருவார். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு இது ஏற்புடைய காலமாக இந்த மாதம் முழுவதும் நல்ல அமைப்புகளோடு சொல்லலாம், சிற்றுண்டு என்று சொல்லக்கூடிய உணவுகளை வெளியூர் சென்று சாப்பிடக்கூடிய பயக்கமும், வெளியூர் சென்று நாம் வியாபாரம் நடத்துறதுக்கான அலுவலகம் செல்கிறதுக்கோ இன்பச் சுற்றுலா செல்கிறதுக்கான பயணங்களோ நாம் இந்த காலத்தை பயன்படுத்தி தான் போகிறோம். ஒரு எப்படி சொல்கிறதுனா, தொடர்ச்சியாக வேலை வேலை சார்ந்த விஷயத்திலே முன்னெடுத்திருந்தவங்க இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீமஸோடு இருக்கட்டும், உங்கள் உடல் உழைப்புகள் குறையட்டும், சுகங்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படட்டும், உடல் உபாதைகள்லாம் தீர்க்க போகுது. நோயினோடு இருக்கிறவங்களுக்கு இந்த உடல் உபாதைகள் கட்டுக்கள் வரப்போகுது, நோயெல்லாம் கட்டுக்கு வரப்போகுதுங்க. கட்டுக்குள்ளே வரும் மருந்தின் மூலியமாக கட்டுக்குள்ளே வந்து எப்பா கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக இருக்கணும்டாப்பா, சும்மா தொடர்ச்சி ஹாஸ்பிட்டலுக்கு போயும் போகணுமா போந்து இனிமேல் துன்பம் இல்லை, தேவையில்லாத பிபி டென்ஷன்லாம் இனிமேல் குறைஞ்சிரும் ஐயா. இந்த ஜூலை மாதம் நல்ல ஏற்புடை காலமாக அமையப்போகிறது. இந்த குருமங்கள யோகம் பெறப்போதும் காலங்களில் நல்லா இருக்க போது சுகம் என்று சொல்லக்கூடியது. இளைய சகோதரன் சகோதரி சாகாயர் என்று சொல்லக்கூடிய அவங்களெல்லாம் வந்து நாம் திரும்ப நம்ம வீட்டில் வந்து பார்க்க போகிறாங்க. தாயாரில் இது வரைக்கும் உடலில் உபாதைகள் இல்லாமல் இருந்தால் சின்ன உபாதைகள் ஏற்பட்டு அதுலேருந்து சரியாகக்கூடிய காலம். தாயார் உடல்நிலையில் சற்று கவனங்கள் தேவை, மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சாமி. உங்கள் வாழ்வாதாரம் பிள்ளைகளாகட்டும், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கல்வி ஆகட்டும், எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதம் முழுவதும் நல்ல ஏற்புடை காலமாக ஏற்புடை காலம்தான். கொடுத்த வாக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பு மீறக்கூடிய காலங்கள் எதுவுமே இல்லை. நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். நிறைய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. கும்பராசிக்காரங்க இந்த மாதம் நிறைய பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும், அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வழங்கி வர, அந்த ரங்கநாத பெருமான் ஸ்ரீரங்கநாதனை வழிபட வழிபட ரங்கநாயகியும் வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விதையும் ராமநாமத்தை எந்நேரம் சொல்லிக்கொண்டே இருங்கள். கும்பராசி என ஜென்மசனி நடைபெறுவதால் ராமநாமம் எப்பொழுதெல்லாம் ஏழரை சனியாகட்டும், அஷ்டமத்து சனியாகட்டும், ஜென்ம சனியாகட்டும், இந்த நேரத்தில் ராம் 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 என்று சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்வாதாரம் உயர்ந்து பிரச்சனையிலிருந்து நீங்களே விடுபடக்கூடிய காலங்களாக அமையப்பெறும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.